ரெண்டு வடை 10 ரூபா, ஒரு வடை 5 ரூபா.
இந்த வடை
இந்த வடையா?
அந்த வடை.
ஓட்ட வடையா? ஏ லூசு பையில, உளுந்த வடைடா. தும்முறா பாரு.
அந்த பாட்டு தான் சொன்னாங்க. ஓட்ட.
உளுந்த வடைடாங்கிற, அப்புறம் ஓட்ட வடைங்கிற. இந்தா. ஏங்க சாதனா பணியாரமே வேற லெவலுங்க.
ஆ ஆ நல்லா தான் இருக்கு போடு.
இங்க பாருங்க, அப்படியே பஞ்சு பந்தா வருது பாருங்க.
ஆ ஆ
இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா பணியாரங்கிறது வந்து பணியாரம் மாதிரியே தாங்க இருக்கும். நாங்க ஊத்துறது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இனி நல்லா நல்லா பந்து பந்தா வருது பாரு பணியாரம்.
ம்.
இப்படிதான் மாவு ஆட்டணும். இப்படி அழகா மாவு ஆட்டினா தான் இத்தத்த சோடுக்கு வரும் நண்பர்களே.
ஆனாலும் பேசு பேசு.
வாய்க்கு கொடுக்காம எதுக்கு இருக்கா? இப்போ கரெக்டா நல்லா தெரியுதாம்மா?
ம்.
ஆ ஹலோ ஹாய் வணக்கம்.
ஊத்து போ.
நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாங்க, நாங்கள் வந்து ரோட்டு கடையில் வந்து பணியாரம் வடை எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ நான் எப்படி பணியாரம் ஊத்துறேன்னு மட்டும் பாருங்க. வாங்க,
ஊத்து ஊத்து
ஊத்தியா என்ன?
என்கிட்ட பணியாரம் வாங்குற எல்லாத்துக்கும் பணியாரம் ஃப்ரீ.
எனக்கு கொடு.
பணியாரம் ஃப்ரீ.
ஏய் நீ சேரம் தூக்கிட்டு இங்கிட்டு வா.
ஓட்டு போட போயிட்டு வந்தியா? போகலையா? போகலையா?
போலாம். நீ பணியாரம் ஊத்திட்டு
பணியாரம் மாவு எவ்வளோ
உனக்கு அக்கா வேண்டாம். வாடி அது ஒரு ஓட்டு போடுங்க. 10 9 வேற
14வது மேட்டா பக்கம் தக்காளி பக்கம் தக்காளி எங்க வாரம்லாம் கும்பல் காலையில போயிட்டு வந்து ஆமா
நீங்க ஓட்டு பார்த்தீங்களா இல்லையா?
10 பேர் வராங்க. 10 பேர் உள்ள வர வர தாக்காது.
பலாக்கட்டையை போட்டுட்டு உட்காந்து ஊத்து, நீ பாட்டுக்கு வச்சு வாங்க.
அதானே,
பணியாரம் ஊத்துனா
பெரட்டுக்கா கருகி போயிரு அப்புறம்.
பணியாரம் ஊத்துறதுன்னா குடிச்சுக்கிட்டே பணியாரம் ஊத்து.
அது கூட இப்ப பாத்தீங்கன்னா மக்களே பணியாரம் ஊத்திட்டு அப்பதான் புஷ்ஷுன்னு எல்லாம் ஏந்திரிச்சு வருது. இரு வேவுல என்ன வேவுல தானே
எண்ணெய் எல்லாம் நிறைய சேர்த்து வந்துடும். நல்லா
ஏட்டா நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து நீங்கள் பணியாரம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா காலை டிஃபனு சாயந்தரம் டிஃபனுக்குலாம் இந்த பணியாரமே போதும் உங்களுக்கு வந்து சாப்பாடு ஐட்டம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணியாரங்கிறது வந்து பணியாரம் மாதிரியே தாங்க இருக்கும். நாங்கள் ஊற்றுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு பணியாரம், கார பணியாரம். இங்கே பாருங்க வடை
அட்ட.
வடை வடை பாருங்க, ஒவ்வொரு வடையும் ஆமா வடை.
அதையும் சொல்லு.
இது என்ன வடை? என்ன வடை அது?
கார வடை.
பருப்பு வடை. பருப்பு வடை. இதெல்லாமே பருப்பு வடை. ஸோ நாங்கள் எல்லாமே பிசைஞ்சு ஒரே கல்லில் போடுறது, அதனால சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, அப்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்வீட் அப்பங்க இது. அதனால வந்து இதுவும் போடுறோம், இதுவும் போடுறோம். அந்த வடை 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 வடை.
உளுந்த வடை காமிக்கல.
உளுந்த வடை எங்க இருக்குது? இங்க பாருங்க, உளுந்த வடை, உளுந்த வடை, அப்பம், ஆம வடை, இது பருப்பு வடை, அப்புறம் வந்து இனிப்பு பணியாரம், கார பணியாரம். இது அனைத்துமே எங்க ஊர் நச்சலூர்ல நாங்க வந்து சுடுறோம். ஸோ மறக்காம வெளியூர்காரங்க யாரா இருந்தாலும் கூச்சப்படாம வந்து சாப்பிட்டு போங்க. ஒரு பணியாரம் எவ்வளோம்மா?
3 10 ரூபா, 3 10 ரூபான்னு.
3 பணியாரம் 10 ரூபா. 3 10 ரூபாயில நீங்க வந்து டிஃபன் ஐட்டம் எல்லாமே வந்து முடிச்சுக்கலாம். தங்க பிள்ளைங்களா, கருவு போகுது. அடி பாவிகளை எல்லாம் வாய வாய பார்த்துக்கிட்டு பணியாரத்தை கருவை விட்டுக்கிட்டு பாரு.
நீ பணியாரத்தை கருவேப்பம் நீ எடுத்து
போய் போய் பெரட்டு பெரட்டு படக்குது படக்குது.
இங்க வச்சா ஏங்க சாதனா பணியாரமே வேற லெவலுங்க.
ஆ ஆ நல்லா தான் இருக்கு போடு.
இங்க பாருங்க, அப்படியே பஞ்சு பந்தா வருது பாருங்க.
ஆ ஆ எடு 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 படக்கு படக்கு.
ஏலே
ஆ 2 வடை 10 ரூபா, ஒரு வடை 5 ரூபா.
இந்த வடையா?
உளுந்த வடை.
ஓட்ட வடையா? ஏ லூசு பையில, உளுந்த வடைடா. தும்முற பாரு.
அந்த பாட்டு தான் சொன்னாங்க.
உளுந்த வடைடாங்கிற, அப்புறம் ஓட்ட வடைங்கிற. இந்தா 10 ரூபா.
போடு போடு, அங்கதான் இருக்கு காசு.
அதுக்கு அடியிலதான் உன் கைக்கு கீழே சாக்கு தூக்கு.
இந்த இதுல இதெல்லாம் மூடி வச்சிருங்க.
சரி சரி, இங்கே பணியாரம் உனக்கு
பணியாரம் எடுத்துப்பா.
வாயா சாதனா.
ஓ
பணியாரம் பணியாரம் கழுவி போடு.
பனியா இது எனக்கு தெரியும் டைமிங் வந்து வேவாது, இன்னும் வேவாது.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் பரட்டி விடு. இன்னும் கொஞ்சம் ஒரு பக்கம் பாரு, வேகாத மாதிரி.
அது வேவுமையே இருமையே.
அது கொஞ்ச நேரம் வியாபாரம் பார்க்க.
பணியாரம் வேணா சத்தம் போட்டுனா தானே வருவாங்க. நீ பாட்டுக்கு இருந்தால் எப்படி வருவாங்க?
வாங்க வாங்க, பணியாரம் வடை அப்பா, உளுந்தா வடை, பருப்பு வடை, அப்பா, பணியாரம், கார பணியாரம், இனிப்பு பணியாரம்.
ஒருத்த கூட இல்ல. என்ன பருப்பாடு யாரு இங்க சுத்தாட சுத்த உட்காந்து ஓசி
ஆ, அவரை கூப்பிடு, அவரை கூப்பிடுப்பா.
ஏய் நீல வாங்க, இங்க வாங்க. பணியாரம் சாப்பிடுங்க வாங்க. ஓசு வாங்கி தச்சு ஏன் பணியாரம் தான் வாங்க. ஏன் வராரு ஆடிட்டு.
குடு குடு குடு.
எம்மா இந்த பணியாரம் வா, நான் காசு கொடுத்துக்கிறேன்.
எல்லாம் இது இது லோனு மாதிரி பார்த்து அங்க கொடுத்தது மாதிரி இங்க கொடுங்க.
ம்,
பணியாரம் இந்த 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 இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு. இந்தா போடு, நல்லா இருக்கும். நான் சுட்டது. ஆமா.
அதை வீட்டுல போலாம்.
டீ இல்லையா? டீ வேணுமா? டீ கொடுங்க, டீ ஊத்தி கொடுங்க. என்னம்மா உனக்கு வேலை? டீயை ஊத்தி கொடுமா. பணியாரம் சுட்டு.
நான் அதை எடுப்பா.
ஆ
பணியாரம் வந்துருக்குமா?
வாங்கி சாப்பிடு.
எங்க
தம்பி புரியாது உனக்கு தீயா.
ஹலோ.
பண்ணா அவருக்கு.
ம், அவ்வளோ எண்ணெய் ஊற்றுனா அப்புறம் வராமல் என்ன பண்ணும்?
அது உள்ள இருக்கிறதெல்லாம்.
பணியாரமே நல்லா இருக்குது.
ம்.
ஹலோ மக்களே, உங்களுக்கு வந்து இந்த பணியாரம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you, thank you so much. நன்றி மக்களே, நன்றி. இந்த வடை இந்த பணியார சட்டியை கொண்டாத எடையா பாப்பாங்க.
கூப்பிடியா?
இங்க பணியாரத்தை இதாங்க பணியாரம். இப்படி காசெல்லாம் செதற விடக்கூடாது. நான் அப்புறம் வந்து கலெக்ஷனுக்கு வருவனே, எப்படி தருவ நீ? இங்க பாருங்க, நல்லா வந்து பந்து பந்தான ஒரு பணியாரத்தை பாருங்க. அவ்வளவு சூப்பரான பணியாரம். நாங்களே சுடுற பணியாரம், கையில அரைச்சு ஆட்டி நாங்க வந்து ஊத்துற பணியாரம். இது பாருங்க, கார பணியாரம், இனிப்பு பணியாரம், அப்பம், வடை, உளுந்த வடை, பருப்பு வடை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்க ஊர்ல ஆர்டரே வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். நாங்களே ஆட்டி நாங்களே செய்கிறதுனால எல்லாரும் வந்து அடுத்த ஊருக்காரங்களா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊருக்காரங்களா இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமாக வந்து எங்கள் ஊரில் வந்து வந்து சாப்பிட்டு போங்க. Thank you, நன்றி. ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுமாம்மா.